அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் ஒவ்வொரு வாரம் மோட்டிவேஷன் சார்ந்த வீடியோவை பார்த்துட்டு வரோம். இப்போ மனநலம் பாதித்த குழந்தைகளை எப்படி வளர்த்து பாதுகாப்பதுங்கிற கேள்வி நிறைய பேரண்ட்ஸ்க்கு உண்டு. அதை பற்றி இந்த இதில் நம்ம பார்க்கலாம். இது என்னென்னா, நான் ஒரு டாக்டராக இருக்கிறதால பேஷண்ட்ஸ் வந்தாங்க. அவங்களுக்கு என்னென்னா, அவங்க பையன் ஒரு 11 வயசு. அவங்க பையன் கொஞ்சம் ஆட்டிசம் மாதிரி, கொஞ்சம் அவன் பப்ளிக்கோட சரியாக அவனால் கம்யூனிகேட் பண்ண முடியல. அதனால ஸ்பெஷல் ஸ்கூலில் தான் அவன் படிக்கிறான். அப்படி இருக்கிற ஒரு பேரண்ட் நம்மக்கிட்ட வரும்போது ரொம்ப ஃபெட்டப் ஆயிருந்தாங்க. என்ன ஆக போகுது, நாம் இருக்கிற வரைக்கும் பையனை ஏதாவது நம்ம வளர்த்துடலாம், ஆனால் அதுக்கப்புறம் உன்னோட வாழ்க்கை என்ன அப்படி ரொம்ப கவலைப்பட ஆரம்பித்தாங்க. அப்போ என்கிட்ட வரும்போது நான் என்ன சொன்னேன்னா, என்ன உங்களுக்கு நடந்திருக்கோ அதை அப்படியே மனப்பூர்வமாக ஏற்றுங்க. நீங்கள் ஏற்றுக்கிட்டால் தான் அந்த குழந்தைக்கு உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை முழுசாக பண்ண முடியும். இல்லாட்டி மனசுலேயே ஒரு சுமையாக இருக்கும், ஒரு பாரமாக இருக்கும். அதனால் மனம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகமாகிடும். சமுதாயத்தில் என்ன சொல்லுவாங்க, நம்மளோட குழந்தை எப்படி இருக்கே, ஏன்னா அவங்க பப்ளிக்கில் போகும்போது அவங்களுக்கு அறியாமல் கத்துவாங்க, கூச்சல் போடுவாங்க, அதை பார்த்து மற்றவங்க ஒரு மாதிரி பார்ப்பாங்க. இது எல்லாமே பேரண்ட்ஸுக்கு ரொம்ப ஹர்ட் ஆகிருக்காங்க. அதனால தான் இந்த கவுன்சிலிங்க்கு அவங்க வந்தாங்க. அவங்ககிட்ட கேட்டேன், உங்களுக்கு ரவீந்திரநாத் தாகூர் எழுதின கவிதாஞ்சலி கீதாஞ்சலி இருக்குல்ல, அதை நீங்கள் படிச்சிங்களா அப்படி கேட்கும்போது அவங்க இந்த கேள்வி எதிர்பார்க்கல. ஆமாம், நான் காலேஜ் டைமில் தாகூரை பற்றி தெரியும், கீதாஞ்சலி நான் அப்போ வாசிச்சிருப்பேன், இப்போ எனக்கு ஞாபகம் இல்லை. அப்போது ரவீந்திரநாத் தாகூர் லைஃப்லேருந்து சில விஷயங்களை சொன்னேன். அவருக்கு 35லேருந்து 40 வயசுக்குள்ளே அவங்களோட அப்பா காலமாயிட்டாரு, அம்மா காலமாயிட்டாங்க. அதே போல் அவனுக்கு உயிருக்கு உயிராக நேசித்த மனைவியும் காலமாயிடுறாங்க. 2 குழந்தைகள் அவங்களும் ஏதோ ஏதோ காரணங்களுக்கு காலமாயிடுறாங்க. அவங்க அப்பாவை அவர் குருவாகவே நினச்சிருந்தார் தாகூர். அப்பா இறந்ததும் அவருக்கு துக்கம் தாங்க முடியல. தொடர்ச்சியான மரணங்கள் அவரால் ஏற்றுக்க முடியல. அவரோட கஷ்டத்தை யாருக்கு சொல்லன்னு தெரியல. ஏன்னா அவரோட உலகமே ரொம்ப சின்னது. அந்த சின்ன உலகத்தில் இருக்கிற ரொம்ப நெருங்கிய உறவுகள் இல்லைன்னு நினைக்கும் போது அவர் ரொம்ப உடஞ்சிட்டார். அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தது. அது எப்படி வெளியே வந்தார்னா, தன்னோட துன்பத்தை இறைவன்கிட்ட சரண்டர் பண்ணிட்டார். நீங்கள் என்ன பார்த்துங்க, இனிமே உங்களோட விருப்பத்தின்படி தான் என்னோடய வாழ்க்கை நடக்கும், எனக்குன்னு எந்த தனிப்பட்ட விருப்பமும் கிடையாது அப்படி இறைவன்கிட்ட அவர் சரணாகதி அடைஞ்சார். அதுக்கப்புறம் தான் அவர் மனசை பக்குவப்பட ஆரம்பிச்சது. இந்த ஒரு நோக்கத்தை, இந்த ஒரு அனுபவத்தை அவர் கவிதையை எழுத ஆரம்பித்தார். அந்த கவிதைகளாக எழுதப்பட்டதான் இறைவனை நோக்கி எழுதப்பட்ட பாடல்கள் தான் கவிதாஞ்சலியாக கீதாஞ்சலியாக வெளியே வந்தது. அந்த கீதாஞ்சலி அவருக்கு நோபல் பிரைஸ் வாங்கி கொடுத்தது. அவர் தான் மிக உயரிய மகாகவியை இந்த உலகம் முழுக்க புகழ் பெற்றார். அப்போ என்ன சொல்ல வரான்னா, அந்த பிரச்சனையை எப்படி அவர் அணுகுனார், அவர் ஏற்றுக்கிட்டார். அப்படி ரவீந்திரநாத் தாகூர் அப்படி ஏற்றுக்கிட்டதால தான் அவரோட வலியை வந்து அவர் தாங்கிக்கிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி அவர் மூவ் பண்ணதால தான் நமக்கு கீதாஞ்சலி கிடைச்சது. அதே போல் உங்களோட பசங்களை நீங்கள் வந்து மனம் தளராமல் ஏற்றுங்க. ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் செய்யுங்க. அப்படி நான் எவ்வளோ விளக்க சொன்னாலும் அவங்க வந்து அதை பற்றிலாம் கேட்குறதுக்கு அவங்க மனநிலை இல்லை. நீங்கள் எல்லாமே சொல்கிறீங்க டாக்டர், ஆனால் ப்ராக்டிக்கலாக நான் அதை யோசித்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வலிக்குது, நான் என்ன பண்ணுறது? திருப்பி அந்த பிரச்சனையை பற்றி கேட்குறாங்க. அப்போ இன்னொரு சம்பவமும் அவங்ககிட்ட நான் சொல்கிறேன். 1970ல் ஒரு வியட்நாம் வார் வந்து அமெரிக்காவில் ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருக்கு. அப்போது அந்த போர் வீரர்களோட ஒரு பையன் அவங்க அம்மா வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறான். அப்போ அப்பா எடுத்து பேசுகிறாரு, என்னப்பா எப்படி இருக்க, நிலவரம் பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது, நீ ரொம்ப சேஃபாக இருக்கியா, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே கேட்குறாரு. அப்போது அவன் பையன் சொல்கிறான், உனக்கு ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா இருக்கேன், அது எனக்கு லீவுக்கு வீட்டுக்கு வரலான்னு பார்க்குறேன், வா கண்டிப்பாக வா, எப்போ வர, நாங்கள் எல்லாமே உன்னை ரிசீவ் பண்ண வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், உனக்கு மேரேஜுக்கு பொண்ணெல்லாம் பார்த்து வச்சுருக்கோம், நீ வந்தீன்னா கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் உனக்கு காத்திருக்குன்னு சொல்கிறாரு. அப்போ அவன் சொல்லுவான், என்னோடய ஃப்ரெண்டும் கூட வராமா, வரட்டுமா? ஆ தாராளமாக அழைச்சிட்டு வா. அதில் ஒரு பிரச்சனை. என்னம்மா என்ன பிரச்சனைன்னு கேட்பார் அப்பா. இந்த மாதிரி அவனுக்கு வந்து கையும் காலும் போயிடுச்சு அந்த போரில் அடிப்பட்டதால், அவன் வந்து இனிமேல் நம்ம வீட்டில் நம்ம கூட தான் இருப்பான் அப்படின்னு சொல்லும்போது அப்பா வந்து அப்ஜெக்ஷன் கொடுக்குறாரு. இப்போ அவர் கெஸ்ட்டாக வரலாம், போகலாம், தங்கலாம், வரலாம், அதெல்லாம் ஓகே தான். ஆனால் எப்படி இப்போ அவரை வந்து நம்ம நிரந்தரமாக நம்ம வச்சுக்க முடியும்? அது நம்ம லைஃபுக்கு செட் ஆகாது. நீ ஏதாவது நல்லது செய்யணும்னு விரும்புறீங்கன்னா வேறு எங்கேயாவது வச்சு அவனுக்கு நிறைய இந்த தொண்டு நிறுவனங்கள்லாம் இருக்குது, அங்கெல்லாம் நீ வந்து அவனை சேர்க்கலாம். இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ்லாம் கொடுக்குறாரு. பையன் வந்து கேட்கவே இல்லை. இல்லைப்பா நான் கண்டிப்பாக கூப்பிட்டு வருவேன். அப்போ அப்பா வந்து ஸ்ட்ராங்காக அப்ஜெக்ஷன் பண்ணி ஃபோனை கட் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து ஃபோனே வரல அந்த போர் வீரன்கிட்டேருந்து அவங்க ஃபேமிலிக்கு. அப்பா வந்து எப்படி இல்லையோ சர்ச் பண்ணி பார்க்குறாரு. அப்போ ஒரு நாள் ஒரு ஃபோன் கால் வருது, இந்த மாதிரி வந்து உங்கள் பையன் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டான்ட்டு. அப்பாவுக்கு அம்மாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி, என்னடா இது நம்ம பையன் சூசைட் பண்ணிக்கிட்டானே சொல்லி அவங்க இருந்த இடத்துக்கு போகிறாங்க. அப்போ பார்க்கும்போது அந்த பாடியை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப அதிர்ச்சி. ஏன்னா அவன் யாரை ஃப்ரெண்டுன்னு சொன்னாலும் அவனுக்கு பிரச்சனை இல்லை, இவனுக்கு தான் ஒரு கையும் ஒரு காலும் போயிடுச்சு. அப்போ அவன் என்ன நினச்சா, நம்மளோட அப்பா அம்மாவே நம்மளை ஏற்றுக்கல, அப்போ நாம் எதுக்கு இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாகி அவன் வந்து இறந்துட்டான். ஸோ அந்த நிராகரிப்பு தான் ஒரு மனிதனை வந்து தற்கொலை வரைக்கும் தூண்டியிருக்கும். அதே போல் தான் நீங்கள் இந்த கதையும் உங்களுக்காக ஏன் சொல்கிறேன்னா, உங்கள் குழந்தைய நீங்கள் நிராகரிக்காதீங்க. இந்த சம்பவத்தை சொன்னோடனே அவங்க ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டாங்க.
ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. சரி, இந்த மாதிரி நடந்துடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், அதை பற்றி வந்து ப்ராக்டிக்கலாக யோசிக்கணும். ஸ்பிரிச்சுவலுங்கிறது என்னென்னா ப்ராக்டிக்கல் தான். ப்ராக்டிக்கலாக நீங்கள் இறையை நோக்கி போங்க. இந்த பையனுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. அவனுக்கு ஏற்ற விதத்தில் டெபாசிட் பண்ணுவீங்க. உங்களால் எவ்வளோ பணம் முடியுமோ அவ்வளோ மாதம் இவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் வந்து அவனுக்கு சேர்த்து வைங்க. நீங்கள் உங்கள் காலகட்டத்தை பிறகு நிறைய தொண்டு நிறுவனங்கள் இதுக்காக இருக்குது, அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பையன் வந்து கடைசி காலம் வரைக்கும் அவனுக்கு தேவையான ஷெல்டரு, ஃபுட்டு, அதுக்கு நீங்கள் வந்து ஒரு அமைப்பாக ஏற்படுத்தி கொடுங்க. அவனுக்கு வேண்டிய விஷயங்களை செய்யுங்க. இந்த மாதிரி குழந்தைகள் வந்து கம்யூனிகேஷன் தான் அவங்களுக்கு லேகிங்காக இருக்கும். ஆனால் வந்து அவங்க இன்டலெக்சுவலாக இருக்காங்க, ரொம்ப அதிபுத்திசாலியாக இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி ட்ரைனிங் கொடுங்க. அவங்களுக்குன்னு ஒரு உலகத்தை வந்து அரசாங்கம் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு. அவங்களுக்கு உண்டான வாய்ப்புகளை இன்றைக்கி அரசாங்கம் நிறைய தந்துக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு பாருங்கள். அதை வந்து பையனை வந்து எடுத்துன்னு போய் அதை அவன் பயன்படுத்திக்க முடியுமான்னு பாருங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நீங்கள் தேடுங்க, கண்டடைவீர்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை அந்த பசங்கக்கிட்ட, பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லும்போது அவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த கேள்விகள் இருக்கும். இந்த மாதிரி தன்னோட பையன் வந்து காது கேட்காம பிறந்துட்டாங்க, கண்ணு தெரியாமல் பிறந்துட்டாங்க, அவங்கள வச்சு நான் எப்படி காப்பாற்ற போகிறேன் அப்படி நீங்கள் அதை பற்றி ரொம்ப யோசிக்காதீங்க. உங்களுக்கு தெரியுமா, ஜான் மில்டன் ஒரு கவிஞர், அவருக்கு வந்து பார்வையே கிடையாது. இன்றைக்கி வந்து அவர் உலகத்திலேயே மிகப்பெரிய மகா கவியாக இருக்கார். அதே போல் ஹெலன் கெல்லர், அவங்களுக்கு கண்ணும் தெரியாது, காதும் கேட்க முடியாது. அப்படி இருக்கிறவங்க சமூகத்தில் மிகப்பெரிய சோஷியல் ஆக்டிவிஸ்டாக உருவானாங்க. ஸோ அவங்க ஏன் இந்த அளவுக்கு வந்தாங்கன்னா, அவங்களோட பிரச்சனைகளை அவங்க மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்ட பிறகு இந்த காலகட்டத்தில் இந்த சூழ்நிலையில் என்ன நம்மளால் செய்ய முடியும், அவங்க சிறப்பாக செஞ்சாங்க. வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைஞ்சாங்க. அதுதான் உங்களுக்கு சொல்ல வர, மனநலம் பாதித்த குழந்தைகளோட பெற்றோர்கள் கலங்கக்கூடாது. நீங்கள் ப்ராக்டிக்கலாக தைரியமாக அவங்களுக்கான முன்னெடுப்பை எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். நன்றி, வணக்கம்.